கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தளி ஒன்றியம் மாருப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட மாருப்பள்ளி கிராமத்தில் நாம் வந்து செம்மல் கரும்பு பொங்கலுக்காக அறுவோடுக்கு வந்து இருக்கக்கூடிய தோட்டத்தில் நாங்கள் இருப்போம். இது வந்து ஒவ்வொரு ஆண்டுமே வந்து பொங்கல் தொகையாக ஒரு ரேஷன் ரேஷன் கடையில் ஒரு ரேஷன் கார்டுக்கு வந்து ஒரு கரும்பு தான் கொடுப்பார். இது இத்தனை ஆண்டுகளாக ஒரு கரும்பு தான் இருந்துச்சு. இப்போ இந்த ஆண்டு நாங்கள் என்ன கேட்குறீங்கன்னு, மழை இல்லாத டேங்கர்ல ஓட்டிருக்கிறீங்க. அதே போல கிணறு வெட்டி ஆள் கிணறு வந்து நின்று போச்சு. இதுக்கு வந்து ஒரு பக்கம் தளி பகுதியில வந்து காட்டு யானைகள், காற்று பன்னிகள் இந்த தோட்டவே ரெண்டு முறை வந்து காட்டு யானைகள் பயிராக இருக்கும்போது சாப்பிட்டுட்டு போயிட்டு இருந்துச்சு. இதே போல ஒவ்வொரு ஆண்டுமே போன ஒரு இடத்துல வந்து ஒரு கரும்புக்கு அரசாங்கம் வந்து முப்பத்தி நாலு ரூபா வேற விலை நிர்ணயம் செஞ்சிருக்குது. ஆனா விவசாயிக்கு வந்து இருக்கிறது மட்டும் வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாய் தான். அடுத்த பணம் எங்க போகுது என்னன்றது தெரியாது. இதுக்கு நாம் என்ன கேக்குறீங்கன்னா, இந்த ஆண்டு வந்து ஒரு கரும்புக்கு ஐம்பது ரூபாய், ஜோடிக்கு நூறு ரூபாய் கொடுக்கணும். அதே போல ஒரு ரேஷன் அட்டைக்கு ரெண்டு கரும்பு வழங்கணும். ஏன் என்றால் பருவமழை அதிகமாக விழுந்துட்டு இந்த புயலால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கரும்பு விவசாயிகள் அனைவருக்குமே அரசாங்கம் வந்து ரெண்டு ரெண்டு கரும்பு கொடுத்து இந்த முழு தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் அனைத்து தோட்டங்களிலே இருக்கக்கூடிய கரும்பு ரெண்டு ரெண்டு கரும்பு கொடுத்தா இது வந்து மக்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்வோம். இந்த ரெண்டு ரெண்டு கரும்பு கூட தான் நம்ம தமிழக அரசுக்கு இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு நல்ல பேர். இதுக்கு நாம என்ன சொல்றோம்னா, ஒரு பக்கம் புயல், ஒரு பக்கம் காற்று பன்னி, ஒரு பக்கம் காட்டு யானை. இதனால வந்து மக்களுக்கு அதிகமா இப்போ நூறு ரூபாய் கொடுத்த ஒரு ஜோடி கரும்புக்கு ஒண்ணுமே கட்டுப்படி வராது. இந்த கரும்பு ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டரை லட்சம் செலவு வரும். இதுக்கு மீதி வந்தாதான் மக்களுக்கு ஒரு தொகையா வரும். இதுல வந்து நூறு ரூபா கொடுத்தா கூட விவசாயிக்கு அப்பவுமே லாஸ்டா ஒரு ஜோடி கரும்புக்கு ஒரு ரேஷன் அட்டைக்கு ரெண்டு கரும்பு கொடுக்குன்னு போன ஆண்டு மாதிரி வர பணத்தைவே எல்லாமே வந்து நேரடியாக விவசாயிக்கு வந்து சேரணும். இதுல வந்து அரசு ஊழியர்கள் என்ன பண்றாருன்னா, அரசாங்கம் நிர்ணயிக்கிறது ஒரு விலை, கொடுக்கறது ஒரு விலை. முப்பத்தஞ்சு ரூபா போன வருடத்துல இருக்கும்போது நம்ம விவசாயிக்கு வந்து இருக்கிறது வெறும் இருபத்தி ரெண்டு ரூபா தான். இது வந்து பத்து கரும்பு போட்டு ஒரு சமயக்கட்டு நம்ம லாரிக்கு லோடு பண்றதுக்கு மூணு ரூபா கொடுக்கணும். டிப்பன்னு, சாப்பாடு, சாயங்காலம் வந்துச்சுன்னா வேற இருக்கு. இது எல்லாமே வந்து நம்ம அரசாங்கமே, அரசாங்கம் கொடுக்காது, நம்ம விவசாயி தான் கொடுக்கணும். ஒரு செம்ம ஒரு கரும்பு ஒரு செம்ம கரும்புக்கு பத்து கரும்புக்கு வந்து அஞ்சு ரூபா செலவு போகும். இதுக்கு வந்து அரசாங்கம் நேரடியாக விவசாயி விவசாயிக்கு வந்து அந்த பணத்தை சேரணும். அரசு ஊழியர்கள் வந்து போன ஆண்டு மாதிரி முப்பத்தஞ்சு ரூபா வந்தா இருபத்தி ரெண்டு ரூபா விவசாயி கொடுத்து அடுத்த பணத்தை எங்கே போகுது என்னன்னு தெரியாது. இந்த மாதிரி அந்த இந்த வருஷம் அந்த மாதிரி ஆகாது, மக்களுக்கு நேரடியாக வந்து சேரும் மாதிரி நான் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேஷ் ரெட்டி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு பாதுகாப்பு சங்கம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் ஒசூர் வனக்கோட்டத்தில் நாம் இருக்கிறது தளி பகுதியில் ஜவளகிரி வனசரகத்தில். இந்த ஜவளகிரி வனசக சரகம் ஒன்றே கிடையாது. ஒசூர் வனக்கோட்டத்தில் ஜவளகிரி, தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, உரிகம், ஊடேதுர்கம், சானமாவு, சூளகிரி, இதே போல் ராயக்கோட்டை எல்லா பகுதிகளில் வந்து காட்டு யானைகள் கர்நாடகாவிலேருந்து வந்து இருக்கக்கூடிய யானைகள் முழுக்க வந்து நம்ம கிருஷ்ணகிரி வனக்கோட்டத்தில் இருக்குது. இப்போ ஏன்னா நாம் விவசாயி ராகி பயிர் போட்டால் அந்த ராகி பயிருக்கு ஒரு ஏக்கராவுக்கு வந்து பதினஞ்சுலேருந்து பதினாறு மூட்டை. இந்த பதினாறு மூட்டைன்னா ஒரு மூட்டைக்கு வந்து நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா வந்து அரசாங்கம் விலை நிர்ணயம் செஞ்சுருக்கிறது. இதுக்கு வந்து நாம் அரசாங்கத்துக்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் பதினைந்து மூட்டைக்கு வந்து இப்படி இல்லைன்னா கூட எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வரும். அதுக்கு நாம் கூலி ஒரு ஏக்கராவுக்கு ஏறு ஓட்டி விவசாயம் செய்யணும் அப்படின்னா பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும். கூலி களை எடுக்கிறதுக்கு இருபதாயிரம் கொடுக்கணும். இதே போல் அறுவோடுக்கு வந்து ஒரு ஏக்கரை அறுக்கிறதுக்கு பன்னெண்டாயிரம் கொடுக்கணும். அறுத்துட்டு ராகி செய்யறதுக்கு மிஷினுக்கு போட்டால் மிஷினில் அறுத்தா ஒரு மணி நேரத்துக்கு நாலாயிரம் ரூபா வாங்குறாரு. முழுக்க வந்து நமக்கு கரெக்டாக நம்ம செஞ்சிருக்கிற எழுபத்தஞ்சாயிரம் ஒரு ஏக்கரை கொஞ்சம்னா அது லெவல் ஆகுது. இதில் வந்து இந்த ஆண்டு அதிகமாக யானைகளால் காலில் மிதிச்சு சேதாரம், ஒரு பக்கம் இந்த புயலால் அறுத்து வச்சிருக்கக்கூடிய ராகி முழுக்க எல்லாமே வந்து பயிர் வந்துடுச்சு. இந்த பாதி நின்று இருக்கிறது எல்லாமே உதிரி போச்சு அப்படியே. இதனால வந்து ராகி செஞ்ச விவசாயிகளுக்கு வந்து இது மழை தோட்ட விவசாயிகள் தான், மழையை நம்பி தான் இந்த ராகி செய்கிறாரு. இதுல வந்து எல்லாருக்குமே லாஸ் தான். இதுக்கு வனசரக அலுவலர்கள் என்ன பண்றாருன்னா யானை வந்து சாப்பிட்டா ரெண்டாயிரம் மூணாயிரம் அஞ்சாயிரம் தான் கொடுப்பார். இதுக்கு நாம என்ன சொல்றீங்கன்னா ஒரு பதினஞ்சுல இது இருபதாயிரம் கொடுத்தா கூட நம்ம ஏர் ஓட்டி இருக்க கூலி மட்டும்தான் வரும் விவசாயிக்கு. இந்த மாதிரி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு போகிறது வரையும் இந்த ஷே இந்த வீடியோ வந்து எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. விவசாயிக்கு வந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் அஞ்சாயிரம் கொடுத்தா ராகி வச்ச விவசாயிகள் எதுவுமே ஆகாது. இதுக்கு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது இருபத்தஞ்சாயிரம் வரையும் தாண்டி போனாதான் விவசாயிக்கு அவங்க கூலி மட்டும் வரும். அப்பவுமே வந்து அவங்க கஷ்டம் போகும். இப்படிக்கு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் பி கே கணேஷ் ரெட்டி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.